ஷாமுவேல் எஸ்கேஏஎஃப்கே வாங்க வணக்கம். இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வாரா அண்ணா வணக்கம். இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? Kani excuse me yes come on. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வாரா அண்ணா வாங்க வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? டீ காஃபி குடிச்சாச்சா? அண்ட் தேவாண்ணா என்னடா கார்த்திகா தங்கச்சி எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் தேவாண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? நலமா? முதல் மொய் மருது சீமையிலிருந்து. Thank you so much Anna. Thank you so much. சில் சில்னு கிளைமேட், சூடா சமோசா சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆ பத்தியா?
French fry.
தேவாண்ணா கார்த்திகா தங்கச்சி என் பெயர் சாமுவேல், மறந்துட்டியா? சாமுவேல் அண்ணா சாரி சாரி அண்ணா சாரி. வாங்க தேவாண்ணா. இல்ல ஓகே. என்னது?
தெரியவே இல்லையா? ஃப்ரெஞ்ச் ஃப்ரை அது மாதிரி இருக்கு.
ஆக்சுவலா பிரெஞ்ச் ஃப்ரை பண்ணலான்னு ஆரம்பிச்சு கடைசியில அது உருளைக்கிழங்கு பொரியல் ஆயிடுச்சு.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரை.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதர வாரானா எங்கள் வீட்டு மகாலட்சுமி உடன்பிறப்பே வந்தாச்சு. மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர் வணக்கம். Quite like thank you so much Jeganathan அண்ணா. எப்படி இருக்கீங்க? நலமா? மாலை வணக்கம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆ அப்படிதான் ஆரம்பிச்சது. பட் ஃபினிஷிங்ல அது என்ன ஆச்சு?
இங்க சொல்லுங்க.
பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரி ஆயிடுச்சு. பொட்டேட்டோ பொரியலா? ரைட்டு. என்னம்மா குளிருதா? இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்கு. செம்ம சில், செம்ம மழை, செம்ம அப்படியே இருட்டிட்டே தான் இருக்கு. காலையில இருந்து சரியான மழை. C French fry.